ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் யாரோ. நான் வேலை பார்த்துட்டு கம்பெனியில் புதுசாக ஒரு பொண்ணு ஜாயின் பண்ணேன். அவள் பேர் திவ்யா, வயசு 23, ரொம்ப சின்ன பொண்ணு. அதனால் ஆஃபீஸில் இருக்கிற நல்லா ஃப்ரெண்ட்லியாக பழகுவா. என்கிட்ட கொஞ்சம் ஒரு ஸ்டெப் மேலே போய் நல்லாவே பழகுவா. இப்படியே கொஞ்ச நாள் போச்சு. ஒரு நாள் வீக்கெண்டு, இப்போ சனிக்கிழமை சாயந்தரம், நாளைக்கு நீ என் வீட்டுக்கு வரணும்னு சொல்லி என்னை கூப்பிட்டா. வேணான்னு சொன்னேன். நீ கண்டிப்பாக என் வீட்டுக்கு வரணும், இல்லைன்னா உன்கிட்ட பேச மாட்டேன்னு சொல்லி நான் என் வீட்டு அட்ரஸ் உனக்கு டெக்ஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லி கிளம்பிட்டேன். அடுத்த நாள் அவ அனுப்பின அட்ரஸ்க்கு போனோம். வீட்டுக்கு போனதும் அவன் நல்லா வரவேற்று நல்லா உபசரித்தான். ஜூஸ்லாம் கொண்டு வந்து கொடுத்தான். அப்போ அவங்க அம்மாவை அறிமுகப்படுத்தா, இதான் எங்கள் அம்மா ரோஹிணின்னு. அப்பா இல்லையான்னு கேட்டது, இல்லைன்னு சொன்னான். அதுக்கப்புறம் எதுவும் கேட்கல. அப்புறம் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணாங்க. 3 பேரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் உட்காந்து நான் கிளம்புறேன்னு சொன்னேன். இல்லை சாயந்தரம் போகலான்னு சொல்லி ஒரு தலைவாணி எடுத்துகிட்டு வந்து கொடுத்து ஷோபாவில் படுக்க சொன்னான் திவ்யா. நானும் படுத்தேன். நல்லா டயர்டாக இருந்ததுனால தூங்கிட்டேன். ஈவினிங் ஒரு 5:30 போல் ஏந்திச்சேன். திவ்யா காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா சாப்பிடணும். காஃபி குடிச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டேன். அப்புறம் திவ்யா என்னை வீக்கெண்டில் டெய்லியும் வீட்டுக்கு வர சொல்லுவாள். நானும் போவோம். அவங்க அம்மாவும் நல்லா பேசுவாங்க. ஒரு நாள் ஆஃபீஸுக்கு திவ்யா வரல. அவன் நம்பருக்கு கால் பண்ணால் அவங்க அம்மா எடுத்தாங்க. அவங்க சொன்னாங்க, திவ்யாக்கு ஹெவி ஃபீவராக இருக்குது, அதனால் ஆஃபீஸ் வரலன்னு சொன்னாங்க. ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு பண்ணிக்கலான்னு இல்லைன்னு சொன்னதும் சரி நான் ஈவினிங் வந்து கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணேன். ஆஃபீஸ் முடிஞ்சதும் திவ்யா வீட்டுக்கு போய் திவ்யா பார்த்தா அவளுக்கு ஹெவி ஃபீவர், அவளால் ஏந்திரிக்க கூட முடியல. அப்புறம் ஒரு ஆட்டோ வர வச்சு அவங்க அம்மாவை உட்கார வச்சு திவ்யாவை தூக்கிட்டு போய் ஆட்டோவில் உட்கார வச்சு ஒரு சின்ன கிளினிக் கூப்பிட்டு போனோம். அங்கே திவ்யா 2 நாள் இங்கேயே இருக்கட்டும், ட்ரிப்ஸ் இருக்கட்டும். நான் ஒரு திவ்யாவோட அம்மா ரோகிணியை வீட்டில் வந்து ட்ராப் பண்ணிவிட்டு கிளம்புறேன்னா அவங்க எங்கே பார்க்க வர, நான் இது வரைக்கும் தனியாக இருந்ததில்ல, நைட்டு இங்கேயே ஸ்டே பண்ணணும்னு சொன்னாங்க. நானும் அங்கேயே ஸ்டே பண்ணேன். நைட் டின்னருக்கு சப்பாத்தியும் தக்காளி சட்னியும் ரெடி பண்ணாங்க. 2 பேரும் உட்காந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்போ திவ்யா அம்மா கேட்டாங்க, எப்பப்பா கல்யாணம்? இப்போ என்ன அவசரம், இப்போ தான் ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்தந்த வயசில் கல்யாணம் பண்ணணும்ப்பா, இல்லைன்னா எக்ஸ்பைரி ஆகிடுவேன்.
அப்புறம் ஆசைலாம் வேஸ்ட் ஆகிடும்னு சொன்னாங்க. அப்போ அவங்க தான் சொல்ல ஆரம்பித்தாங்க, எனக்கும் இப்போ 42 வயசு ஆகுது, எனக்கும் ஒரு சில ஆசைகள் இருக்கும், ஆனால் அந்த ஆசையை நிறைவேற்றுறதும் யாரும் இல்லைன்னு சொன்னாங்க. ஏன் இப்படி சொல்கிறீங்க? அதான் திவ்யா இருக்காங்க, திவ்யா பணம் சம்மந்தப்பட்ட ஆசைகள் மட்டும்தான் நிறைவேற்றுவா, உடம்பு சம்மந்தப்பட்ட ஆசைகளை யார் நிறைவேற்றுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன் இப்படி ஃபீல் பண்ணுறாங்க? அப்போ தான் நான் யோசித்தேன், வயசான ஆண்டிக்கெல்லாம் ஆசைகள் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அவங்க ஆசையை வெளியில் காமிச்சா மற்றவங்கெல்லாம் அவங்க தப்பாக பேசுகிறாங்கன்னா அவங்க உணர்ச்சிகள்லாம் கட்டி கொடுத்துட்டு தான் இருப்பாங்கன்னு என் மனசில் நினச்சிட்டேன். அப்போது அவங்கக்கிட்ட நீ எனக்கு சந்தோஷம் தெரியான்னு கேட்டாங்க. ஏன் இப்படிலாம் கேட்குறீங்க? இல்லை, என்னால் கஷ்டப்பட முடியல அப்படின்னு சொன்னதும் நானும் யோசித்து பார்த்து நானும் சரின்னு ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சதும் ரூமுக்கு போய் அவங்க கூட சந்தோஷமாக இருக்க ஆரம்பித்தேன். அவங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. அப்புறம் திவ்யா எங்கேயாவது வெளில போனால் எனக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர வச்சு அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.